நண்பர்களுக்கு வணக்கம். TARATDAC சங்கம், தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பாளர் உரிமைக்கான சங்கம் கடந்து வந்த பாதை பாகம் 2. பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு சலுகை பறிப்புகள் அனைத்தையும் பெற்றுக் கொடுத்த TARATDAC சங்கத்தினுடைய வரலாறு பாகம் 2. வாங்க போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் மாற்றுத்திறனாளிகளுடைய பல்வேறு பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருவது எல்லாம் நீங்கள் அறிவீர்கள். இன்றைய தேதியில் குரல் கொடுத்தது மட்டுமல்ல, கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் தொடர்ச்சியாக நாம் குரல் கொடுத்து வருகிறோம். அப்படி நாம் குரல் கொடுத்து நடத்திய போராட்டங்கள் பல. அந்த போராட்டங்களை எல்லாம் தொகுத்து கடந்த கால வரலாறுகளை உங்களிடம் கொடுப்பதற்கான நிகழ்ச்சி தான் இது. அந்த அடிப்படையிலே இது பாகம் 2. கடந்த 5/9/2016 அந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை வழங்குறதுல ஏராளமான பிரச்சனைகள் இருந்தது. நான் போன காணொலியில் சொன்ன மாதிரி அனாதையாக இருக்கணும், சொந்த பந்தம் இருக்கக்கூடாது, வீடு வாசல் இருக்கக்கூடாது, எதுவுமே ரோட்டில் இல்லாமல் பிரச்சனை எடுத்துகிட்டு இருக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தப்ப பல நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையே பெறலை. நான் உட்பட எனக்கு உதவித்தொகை வரல. நான் பெருமையாக சொல்லிக்க விரும்பலை, என்னை மாதிரி பல மாற்றுத்திறனாளிக்கு உதவித்தொகை வரல. ஏன்னா அப்போ 60% இருந்தால்தான் உதவித்தொகை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் உதவித்தொகை கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பழனி தாலுகா ஆஃபீஸில் ஒரு மிகப்பெரிய முற்றுகை போராட்டத்தை நடத்தினோம். அப்போ மாற்றுத்திறனாளிக்கு விரோதமான ஒரு தாசில்தார் இருந்தாங்க. அவங்க ஒரு பெண் தாசில்தார் தான் இருந்தாலும் கூட மாற்றுத்திறனாளிகளை வந்து அவங்க அவ்வளோ விரோதியாக பார்ப்பாங்க. நாம் எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நீ உன்னால் முடிஞ்சது எது வேணுமோ செய், என்னால் முடிஞ்சது நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி மாற்றுத்திறனாளி விண்ணப்பம் கொண்டு வந்தாலும் தூக்கி தூக்கி விட்டு வீசுறது. இப்போ தான் ஆன்லைன். அப்போ ஆன்லைன் கிடையாது, கையில் தான் கொண்டு போய் கொடுக்கணும். எதையாவது ஒரு காரணம் சொல்லி மனுக்களை நிராகரிக்கிறது. இந்த போக்கு தொடர்ந்து நீடிச்சிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த சூழ்நிலையில் தான் அதிகார வர்க்கம் தன்னுடைய முழு பலத்தை காண்பிக்கிற போது மாற்றுத்திறனாளிகளாக நாம் நம்முடைய முழு பலத்தை காண்பிக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே அப்போதைய மாநில பொதுச் செயலாளர் நம்பராஜன் அவர்கள் தலைமையிலே பழனியில் கடந்த 5/9/2016 அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய முற்றுகை போராட்டம் நடந்துச்சு.
மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பில் போராட்டம், போராட்டம், விடமாட்டோம், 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 விடமாட்டோம். மாற்றுத்திறனாளி அனைவருக்கும் உதவி தொகை கிடைக்கும் வரை விடமாட்டோம், விடமாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடு, வழங்கிடு, உதவி தொகை வழங்கிடு.
அந்த முற்றுகை போராட்டம் 4 விதமான படிகளை கடந்துச்சு. அந்த முற்றுகை போராட்டம் எவ்வளோ நடந்துச்சு தெரியுமா? கிட்டத்தட்ட 2 நாட்கள் நடந்தது. 48 மணி நேரம் அந்த போராட்டம் நடந்தது. ஃபஸ்ட்டு நாங்கள் வெளியில் தாலுகா ஆஃபீஸ் வெளியில் ஆர்ப்பாட்டம் பண்ணணும். ஒரு 2 மணி நேரமாக ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம், கண்டுக்கவே இல்லை. அடுத்து புடிச்சு ஃபுல்லாக தாலுகா ஆஃபீஸ்க்குள்ளே உள்ளே நுழைஞ்சு அந்த தாசில்தார் அமர்ந்திருக்கக்கூடிய அறைக்குள்ளேயே போயிட்டோம். அப்பையும் அந்த அம்மா ஏறெடுத்தும் பார்க்கல. நீ உட்காந்துருக்கியா, என் டேபிள் முன்னாடி உட்காந்துருக்கியா, கத்திக்கிட்டே கிட, என்ன வேணாலும் கத்திக்கிட்டே கிட, உன்னால் முடிஞ்ச நீ பாரு, என்னால் முடிஞ்ச நான் பார்க்குறேன், உனக்கு உதவித்தொகைலாம் நான் போட முடியாது, நீ பார்த்துக்க அப்படின்னு அவ்வளவு ஆணவம் அகங்காரம் அப்படியே உட்காந்துருக்காங்க.
முடிவு கட்டு, முடிவு கட்டு. மாற்றுத்திறனாளிகளின் நலத்திட்ட உதவிகளை உடனடியாக வழங்கிவிடு. எல்லோருக்கும் வழங்கிவிடு. பாகுபாடு காட்டாதே, பாகுபாடு காட்டாதே, கால தாமதம் செய்யாதே, தவறு நடக்குவதற்கு வழிவகை செய்யாதே என்று சொல்லி போராட்டம், எங்களுக்கான போராட்டம். அரசு உத்தரவை மதித்து நடந்திட உடனடியாக வழங்கிவிடு. மாற்று திறனாளிகளின் நலத்திட்ட உதவிகளை உடனடியாக வழங்கிவிடு.
அடுத்து எவ்வளோ நேரம் அப்படியே உட்காந்து கத்திக்கிட்டே இருக்கிறது? சரி, அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்ட்டு பழனி தாலுகா அலுவலகத்தினுடைய முன்னாடியே பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு, பழனியில் முக்கியமாக தாராபுரம் ஈரோடு செல்லக்கூடிய மிக முக்கியமான சாலை அந்த சாலை. உள்ளே இருக்கிற மாற்றுத்திறனாளி பூரா வெளியே வந்து ரோட்டை மறிச்சிட்டோம். ரோட்டை மறித்து உட்காந்து அங்கே ஒரு பெரிய போராட்டம் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக மறியல் நடக்கும்.
கொடுக்கும் வரை உதவித்தொகை கொடுக்கும் வரை, உதவித்தொகை கொடுக்கும் வரை போக மாட்டோம், போக மாட்டோம், போக மாட்டோம், போக மாட்டோம். மறியல் போர், மறியல் போர், மறியல் போரே, மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர். மாற்றுத்திறனாளி எங்களுக்கு மாற்றுத்திறனாளி என்போருக்கு உதவித்தொகை கிடைக்கும் வரை, உதவித்தொகை கிடைக்கும் வரை மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர். தமிழ்நாடு அனைத்து வரை, தமிழ்நாடு அனைத்து வரை,
போட்டோம், நீங்க என்ன வேணா பண்ணுங்க.
முதல்வர் போட்ட உத்தரவை
அரசாணை போட்டதை அவங்க இன்டர்பிரட் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. மாற்றுத்திறனாளிகள் அங்க உள்ள உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. முடியவே முடியாது.
அம்மா போட்ட உத்தரவை அமல்படுத்த மறுக்கின்ற அதிகாரியின் ஆணவம் அடக்குமுறையை ஏவாதே.
அப்போ அதிகாரிகள் பூரா பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. எது நடந்தாலும் சரி, எங்களுக்கு உதவித்தொகை கிடைக்காம நாங்கள் இந்த இடத்துக்கு போக மாட்டோம். அப்போ உங்களை நாங்கள் கைது செய்கிறோம் அப்படின்னாங்க. பண்ணிக்கப்பா, என்ன வேணாலும் பண்ணிக்க, எங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. அப்போ அரெஸ்ட் பண்ணி வண்டியில் ஏற்றுறாங்க. வண்டியில் ஏற்றி கொண்டு போய் மண்டபத்தில் வர்றாங்க. மதிய சாப்பாடு கொடுத்துட்டாங்க. வழக்கமாக காவல்துறை கைது பண்ணால் என்ன செய்வாங்க? காலையில் 10 மணிக்கு 11 மணிக்கு அரெஸ்ட் பண்ணால் சாயங்காலம் 5 மணிக்கு விட்டுருவாங்கல்ல. அதே மாதிரி நம்மளை நினச்சிக்கிட்டாங்க. நாம் யார்? மாற்றுத்திறனாளிகள், கொள்கை பிடிப்போடு இருக்கவங்க. நம்ம கோரிக்கை நிறைவேறலை அப்படின்னா யாரையும் எப்பயும் நம்ம விட மாட்டோம். கோரிக்கை நிறைவேற வரைக்கும் அந்த இடத்துல உட்காந்து அடிக்காம விட மாட்டோம். அப்போ அந்த அடிப்படையில் அந்த அவங்க என்ன நினச்சாங்கன்னா, சாயங்காலம் 6 மணிக்கு அவங்க போயிடுவாங்க அப்படின்னாங்க. நாங்கள் போகலை. 8 மணி ஆனது 9 மணி ஆச்சு, நாங்கள் போகலை. எல்லா மாற்றுத்திறனாளியும் அப்படியே மண்டபத்தில் இருக்கோம். மண்டபத்துக்கார் வந்து கேட்குறாரு, ஏங்க என்னங்க நீங்கள் மண்டபம் நாளைக்கு ஆள் புக் பண்ணியிருக்கு, நீங்கள் போங்க அப்படின்னு. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நாங்கள் மண்டபத்துக்கு வரல, யார் எங்களை கூட்டு வந்து விட்டாங்களோ அவங்கள்ட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இரவு உணவு காவல்துறையிட்ட கேட்குறோம். காவல்துறை கொடுக்கல. நீங்கள் எப்படி உணவு கொடுக்கலன்னு நீங்கள் ஓடிடுவீங்கல்ல அப்படின்னு நினச்சிட்டு நம்மளை பற்றி தப்பாக கணக்கு போட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, உடனடியாக நைட்டு 12:30 மணிக்கு மேலே மளிகை ஜாமானை வாங்கிட்டு வந்து உப்புமா செஞ்சு நைட்டு 12 1 மணிக்கு மாற்றுத்திறனாளிகள் சாப்பிட்டு அதே மண்டபத்தில் தூங்குறோம். தூங்கி முடித்து மறாவது நாள் காலையில் பார்த்தா மண்டபத்தில் தண்ணி இல்லை. தண்ணி நிப்பாட்டினா மாற்றுத்திறனாளிகள் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி மண்டப ஓனர் தவறாக கணக்கு போடுறாரு. அப்போ மண்டப ஓனர் சொல்கிறோம், நீ தண்ணியை போட்டு விட்டீங்கன்னா நாங்கள் இந்த இடத்த விட்டு இப்பயே போயிடுவோம், தண்ணியை போடல அப்படின்னா இங்கேயே 3 நாள் இருப்போம், உனக்கு தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னதுக்கப்புறம் அவர் தண்ணியை போட்டு விட்டார். தண்ணியை போட்டு விட்டதுக்கப்புறம் காலையில் எல்லாம் 8 மணிக்கெல்லாம் எல்லாத்தையும் குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகி அங்கேருந்து ஒரு 3/4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தாசில்தாருக்கு அடுத்து யார் இருக்கா, கோட்டாட்சியர், அந்த அலுவலகத்துக்குள்ளே போந்துட்டோம். அங்கே உட்காந்துட்டு காலையிலேருந்து ஒரு 12 10 மணிக்குள்ளே நுழைஞ்சோம். ஒரு 12:30 வரைக்கும் உட்காந்து கோஷம் போட்டு போராட்டம் பண்ணிகிட்டே இருக்கும். எந்த விதமான பதிலும் இல்லை.
என்றாலும் கூட நேற்றைய தினம் போராட்டம் நடத்தி கிட்டத்தட்ட 300 பேர் கைதாகி இருக்கிற நிலையில எந்த கருணையும் இல்லாமல் எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாமல் அவருக்குன்னு எனக்கென்று அவர் உட்கார்ந்திருக்கிறார். நேற்று தினம் இரவு காவல்துறையினர் எங்களை அம்போ என்று விட்டுவிட்டு உணவு கூட கொடுக்காமல் சென்று விட்டனர். நள்ளிரவு 1 மணிக்கு மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் சமைத்து நாங்கள் உண்ண வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளோம். எனவே எங்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. தமிழக அரசினுடைய முதலமைச்சருடைய உத்தரவை பழனி தாலுகா நிர்வாகம், திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் ஏற்று உடனடியாக அமல்படுத்த கோரி, மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் உதவித்தொகைக்கான உத்தரவை வழங்க கோரி சாராட்சியர் பழனி சாராட்சியர் அலுவலகத்தை சாராட்சியரை முற்றுகையிட்டு இன்றைக்கு இரண்டாவது நாளாக போராட்டத்தை தொடர்கிறோம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பவர் உரிமைகளுக்கான சங்கம் இந்த கோரிக்கையை கைவிடாது. நிச்சயமாக இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நாங்கள் கொண்டு போவோம். எங்களுடைய பேச்சுவார்த்தை, எங்களுடைய கோரிக்கையை ஏற்க வேண்டும் என்று வலியுறுத்தி கோருகிறோம்.
12:30 மணிக்கு மேலே என்னன்னா நேராக ஆர்டிஓ அலுவலகத்தினுடைய உள்ளே புகுந்து அவருடைய ரூமுக்குள்ளேயே போயிட்டோம். ரூமுக்குள்ளேயே உட்காந்து மிகப்பெரிய போராட்டம். எத்தனை மணி வரைக்கும் தெரியுமா? மாலை 7 மணி வரைக்கும். இதெல்லாம் அடுத்த நாள். முதல் நாள் போராட்டம், தாலுகா ஆஃபீஸ் முன்னாடி ஆர்ப்பாட்டம், அதுக்கடுத்து வந்து தாசில்தார் ஆஃபீஸ் முன்னாடி போராட்டம், அதுக்கப்புறம் ரோட்டில் சாலை மறியல், அதுக்கப்புறம் அரெஸ்ட்டு. அன்னைக்கு ஃபுல்லாக போகுது. அடுத்த நாள் காலையில் வந்து உள்ள ஆர்டிஓ ஆஃபீஸ்க்குள்ளே போராட்டம், அதுக்கப்புறம் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்குள்ளே போய் போராட்டம். அப்போ பழனி எம்எல்ஏ வர்றாங்க, பல அதிகாரிகள் வர்றாங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க, ஒன்றும் முடியல.
பழனியில் உதவித்தொகை வழங்க கோரி மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோட்டாட்சியர் அலுவலகத்தை நேற்று முற்றுகையிட்ட அவர்கள் தங்களுக்கான உதவித்தொகையை வழங்க மாவட்ட நிர்வாகம் மறுப்பதாக குற்றம் சாட்டினர். பழனி கோட்டாட்சியரின் தன்னிச்சையான முடிவால் மாற்றுத்திறனாளிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறினர்.
40% ஊனம் இருந்தாலே உதவித்தொகை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசு அரசாணை வெளியிட்ட போதும் பழனியில் இந்த அரசாணை முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிகள் யாருக்கும் உதவித்தொகை தருவதில்லை என்ற நிலைப்பாட்டை பழனியில் உள்ள வட்டாட்சியர், குறிப்பாக சமூக நலத்துறை தனி தாசில்தார் கற்பகம் அவர்கள் எடுத்ததனுடைய விளைவாக நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை என்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது.
40% ஊனம் உள்ளவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான அனைத்து சலுகைகளையும் பெறலாம் என்று அரசு அறிவித்தும் அதை செயல்படுத்த அதிகாரிகள் மறுப்பதாக மாற்றுத்திறனாளிகள் தெரிவித்தனர். இது குறித்து பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அவர்கள் குற்றம் சாட்டினர்.
மறுபடியும் அன்றைக்கு இரவு 7 மணிக்கு ஆர்டிஓ அவர்கள் மேல்மட்டத்தில் அதிகாரிகள்ட்ட எல்லாத்தையும் பேசிட்டு உறுதியாக உங்களுக்கு உதவித்தொகையை நாங்கள் இந்த வாரம் இத்தனை பேருக்கு நாங்கள் போடுறோம், அடுத்து வரக்கூடிய ஒரு சில நாட்களில் பாக்கி இருக்கவங்களுக்குலாம் உதவித்தொகைக்காக போடுறோம் அப்படின்னு அவங்க வாக்குறுதி கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த இடத்த விட்டு நாங்கள் கலைஞ்சு போனோம். என்ன நண்பர்களே, காணொலி பிடிச்சிருந்துச்சா? சிறப்பாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பாகத்தில் நாம் சந்திப்போம்.